Sri குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். பரமானந்தம், சச்சிதானந்தம், சிதானந்தம், இப்படியெல்லாம் சில சொற்களை சொல்லி இருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், மற்றவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறோம். பரமானந்தமாக இருக்கிறது என்று சொல்கிறோம். உண்மையிலேயே இந்த பரமானந்தம், சிதானந்தம் இவையெல்லாம் என்ன? எப்படி விளக்குவது? இந்த வார்த்தைகளை விளக்க வேண்டுமென்றால் ஒன்று ஒரு பக்கத்தில் மிக உயர்ந்த தத்துவங்களை விளக்க வேண்டும், இல்லை என்றால் இன்னொரு பக்கத்தில் இவ்வளவுதான் என்று விட்டுவிட வேண்டும். காஞ்சி மகாசுவாமி இந்த சொற்களை வைத்துக்கொண்டு மிக எளிமையான வகையில் இந்த சொற்களை மாத்திரமல்ல, இந்த சொற்களுக்கு பின்னாலே இருக்கிற உயர்ந்த தத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறார். நம்முடைய உடம்பு இருக்கிறது, இந்த உடம்புக்குள்ளே ஜீவன் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த ஜீவனைத்தான் ஆன்ம நிலையில் இருக்கிறது என்கிறோம். அப்படி என்றால் என்ன? என்னதான் ஜீவன் இருக்கிறது என்று நமக்கு தெரிந்தாலும் இந்த உடம்பில் நாம் இருக்கும்போது நம்முடைய மனசு எதை எதையோ சிந்திக்கிறது. இப்போது கூட உங்களோடு அடியேன் உரையாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட உங்களுடைய மனசு எதையோ சிந்திக்கும். நீங்கள் எப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று என்னுடைய மனசு சிந்திக்கும். இப்படியெல்லாம் நம்முடைய மனம் பலவிதமாக சிந்திக்கிறது. சிந்தனை என்கிற வேலையை மனசு செய்கிறது. மனசினுடைய வேலை என்ன என்று கேட்டால், மனசு நினைப்பது, நினைத்தல், சிந்தித்தல், எண்ணுதல் போன்ற வேலைகளை செய்கிறது. சரி, இன்னொரு பக்கத்தில் நம்முடைய உடம்பாவது வேலையே செய்யாமல் இருக்கிறதா?
வேலையே செய்யாமல் உட்கார்ந்திருக்கிறேன் என்றாலும் கூட உட்கார்ந்திருப்பதும் அந்த உடம்பினுடைய ஒரு வகையான வேலைதானே. கால் மடங்கி இருக்கும், கை மடங்கி இருக்கும், ஒரு கால் நீட்டி இருக்கும், ஏதோ ஒரு மூட்டு மடங்கி இருக்கும், ஒரு மூட்டு நீட்டி கொண்டிருக்கும், ஒரு தசை வேலை செய்து கொண்டிருக்கும், இன்னொரு தசை அதற்கு ஏதுவாக நீட்டி கொண்டிருக்கும். இப்படி something is happening. Some muscles are working, some joints are working, இல்லையா? ரத்தம் சுற்றி கொண்டே தான் இருக்கிறது. ஆக உடம்பு என்று வந்தால் அந்த உடம்பில் ஏதோ ஓடியாடுவது, செயல்படுவது என்கிற வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு செட் ஆஃப் வேலைகளும் இல்லாமல், மனசினுடைய வேலையும் இல்லாமல், உடம்பினுடைய வேலையும் இல்லாமல், ஆத்மா எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிற நிலை இருக்கிறதே, அதுதான் ஆன்மா இயல்பாக இருக்கிற நிலை. ஆன்மாவினுடைய இயல்பு என்ன என்றால் வேலை செய்யாமல் இருப்பது. அதற்கு மனசும் கிடையாது, அதற்கு உடம்பும் கிடையாது. அப்போ மனசு செய்யக்கூடிய வேலைகளையும் அது செய்யாது, உடம்பு செய்யக்கூடிய வேலைகளையும் செய்யாது. பியோர் ஆன்மா எப்படி இருக்கும்? எந்த வேலையும் இல்லாமல் அது பாட்டுக்கு இருக்கும். இருக்கும் அந்த நிலைக்கு என்ன பெயர் வைக்கலாம்? இருப்பு, இருக்கிற நிலை என்று பெயர் வைத்து விடலாம். இப்படி இருப்பு, இருக்கிற நிலை எப்போது மாறுகிறது? எப்போது இந்த ஆன்மாவுக்கு மனசு ஒன்று சேருகிறதோ, எப்போது இந்த ஆன்மாவுக்கு உடம்பு சேருகிறதோ, அப்போது இருப்பு என்கிற நிலையை விட்டுவிட்டு அது வேலை செய்கிற நிலைக்கு வந்து விடுகிறது. மியார் இருப்பு என்கிற நிலையிலே இருந்து ஓடி ஆடிக்கொண்டிருக்கிற, குதித்து கொண்டிருக்கிற, இங்கேயும் அங்கேயுமாக தவித்து கொண்டிருக்கிற, அலைபாய்ந்து கொண்டிருக்கிற நிலைக்கு அது வந்து விடுகிறது. இந்த ஆன்மா அப்படியே பியோர் இருப்பு நிலையில் இருக்கிறதே, அந்த இருப்பு நிலைக்குத்தான் கேவலம் என்று பெயர். கேவலம் என்றால் மகாசுவாமியினுடைய ஸ்டைல், அவர் சொல்லக்கூடிய வார்த்தையிலேயே சொல்வதென்றால், கேவலம் என்றால் ஏதோ அவமானத்திற்குரியது, அது ஏதோ அசிங்கமானது, அருவருப்பானது என்பது அல்ல. கேவலம் என்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால், ஒன்று, தன் இயல்பாக தன்னந்தனியாக ஸ்வச்சமாக இருப்பது. தன்னந்தனியாக ஸ்வச்சமாக, தன்னந்தனியாக என்றால் there is nothing else attached. ஸ்வச்சமாக என்றால் லெஃப்ட் அவுட்டாக, ரெசிடுவலாக இருப்பது. அந்த தன்னந்தனியாக ஸ்வச்சமாக ஆத்மா இருக்கிற நிலைக்குத்தான் கேவல ஸ்திதி, கேவல ஞானம் என்றே பெயர்.
இந்த கேவல ஸ்திதி என்பதைத்தான் கைவல்யம் என்றும் சொல்லுவார்கள். இதை மகாஸ்வாமி கொஞ்சம் டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். ஒவ்வொரு சம்பிரதாயத்தில் ஒவ்வொரு சமயத்தில் இந்த நிலைக்கு வெவ்வேறு விதமான பெயர்கள் உண்டு. கிட்டத்தட்ட அந்த பெயர்களிலே இருக்கிற வித்தியாசங்கள் எல்லாம் வெரி வெரி மினிமல் வித்தியாசங்கள். அந்த வித்தியாசங்களை பற்றி இப்போதைக்கு நாம் கவலைப்பட வேண்டாம். அதை பற்றி மிக மிக பெரிய தத்துவ பேராசிரியர்கள் அந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு அனலைஸ் செய்து பார்த்து கொள்ளட்டும். அத்வைதத்தை பொறுத்தவரையில் இந்த நிலைக்குத்தான் ஆத்ம சாட்சாத்காரம். அந்த ஆத்மா தன்னுடைய இயல்பில் ஸ்வச்சமாக தன்னையே அனுபவித்து கொண்டு, நத்திங் எல்ஸ், அந்த மாதிரி இருப்பதுதான் ஆத்ம சாட்சாத்காரம் அல்லது பிரம்ம சாட்சாத்காரம். இதையே சைவம், சைவ சித்தாந்தம் எப்படி சொல்லும் என்றால், அதிலே இருக்கிற அந்த ஆத்ம உயர்நிலை, it may be a little different from ஆத்ம சாட்சாத்காரம். அந்த நிட்டிகிரிட்டி தான் இப்போது நமக்கு வேண்டாம். அந்த உயர்ந்த நிலையை அந்த ஆத்மா அடைவது, மனசும் இந்திரியங்களும் இந்த உடம்பும் செயல்படாமல் அந்த ஆத்மா பியூரான நிலையை அடைவது என்பதற்கு சைவம் சொல்லக்கூடிய பெயர் சிவ சாயுஜ்யம். இதையே வைஷ்ணவம் விஷ்ணு சாயுஜ்யம் என்று சொல்லும். புத்தரை கேட்டால் புத்தர் இதையே வேறு விதமாக சொன்னார். விளக்கு அணைந்து ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய நிர்வாணம். சமணர்கள் இதைத்தான் கேவல ஞானம் என்பார்கள், கைவல்யம் என்பார்கள். நியாய வைசேஷிகம் கூட அதே போலத்தான், சம்திங் சிமிலர் டு கைவல்யம் தான் சொல்லும். ஆக டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் என்றாலும் எல்லா ஸ்கூல் ஆஃப் தாட்டிலேயும் இருக்கக்கூடிய ஒரு நிலை அந்த ஆத்மா தூய்மையாக வேறு எந்த பிடிமானமும் இல்லாமல் தன்னிலேயே லயித்து இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையை எப்படி அடைவது? இந்த நிலையை அடைவது என்பது எவ்வளவு கஷ்டம். மனசு என்று ஒன்று வந்தவுடனேயே அந்த மனசு ஏகத்திற்கும் வேலை செய்கிறது, ஏகத்திற்கும் சிந்திக்கிறது. மனசை சிந்திக்க விடாமல் இருக்க செய்ய முடியுமா? அருணகிரிநாதரிடத்தில் சும்மா இரு என்றாராம் முருகப்பெருமான். அந்த மனசை சிந்திக்க விடாமல் இருக்க செய்ய முடியுமா என்றால், மனசு எப்படியெல்லாம் போய் ஆசைகளுக்கு பின்னாலே ஓடி இது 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 என்று தேடுகிறதோ அப்படி தேடாமல் அந்த மனசை Control பண்ணினால் அந்த மனசை Control பண்ணும்போது என்னாகும்? இந்த உடம்பு செயல்படுவதையும் Control பண்ண முடியும். ஆன் the contrary, உடம்பு செயல்படுவதை, கண் போன போக்கை, காது போன போக்கை, கால் போன போக்கை Control பண்ணும்போது மனசையும் Control பண்ண முடியும். இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று ரிலேட்டட். இதை சொல்லும்போது ஒரு சின்ன எளிமையான உதாரணத்தை மகாஸ்வாமி காட்டுகிறார். கொள்ளுவது தள்ளுவது. சிலவற்றை கொள்ள வேண்டும், சிலவற்றை தள்ள வேண்டும். எப்போ? இந்த மனசும் உடம்பும் செயல்படும் போது. ரெண்டும் பிரச்சனை. எப்படி ரெண்டும் பிரச்சனை? கொள்ளுவது எதை கொள்ள வேண்டும்? பணத்தை நிறைய சேகரித்து கொள்ள வேண்டும். வறுமையை தள்ளிவிடுகிறோம். வறுமை சார்ந்த விஷயங்களை தள்ளிவிட்டு வாழ்க்கையில் செல்வத்தை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம். அப்படி சேர்த்து கொண்டால் கொண்டதனால் நமக்கு திருப்தி கிடைக்கிறதா? முதலில் அப்படி நினைப்போம், வறுமையை தள்ளிவிட்டு ஐஸ்வர்யத்தை கொண்டால் நமக்கு சந்தோஷம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து என்னாகும்? இந்த கொண்ட பணத்தை காப்பாற்றுவதே பெரிய விஷயம். மகாஸ்வாமியே சொல்கிறார், யாராவது தூக்கி கொண்டு போய் விடுவார்களோ, ஒருவேளை வரியை ஏற்றி விடுவார்களோ, ஒருவேளை கொள்ளையடித்து கொண்டு போய் விடுவார்களோ, இப்படியெல்லாம் பயப்படும் போது எது நமக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நினைக்கிறோமோ அதுவே வருத்தத்தையும் கவலையையும் தருகிறது. எனவேதான் இந்த கொள்ளுதல் தள்ளுதல் இரண்டும் இல்லாத அனாவசிய ஆசைகளுக்குள் மனம் போகாத ஒரு நிலையில் இருந்தால் அந்த பரமானந்தத்தை நோக்கி போகலாம். பரமானந்தத்திற்கு போகிற பாதை இது. முழுமையாக பரமானந்தத்தை இன்னமும் நாம் அடைந்து விடவில்லை. ஆனால் மகாஸ்வாமி நமக்கு அந்த பாதையை அடையாளம் காட்டியிருக்கிறார். அந்த பாதையில் நடக்க தொடங்கலாம். நடக்க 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 பரமானந்தத்தை அடைந்து விடுவோம் இல்லையா? வாருங்கள், பயணப்படுவோம்.